வணக்கம். இன்னைக்கு மிதுன ராசிக்கான தை மாத பலன்களை நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அட்டகாசமான தொடக்கத்தையும் ரொம்ப ஒரு நல்ல அனுபவத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. இந்த மாதம் உங்களுக்கு சிறந்த மாதமாக இருக்கும். எதனால உங்களுக்கு அட்டகாசமாகவும் நல்ல அனுபவத்தை தர மாதிரியும் இந்த மாதம் தொடங்குதுன்னா, 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு இருந்த அஷ்டமச்சனி விலக போகுது. இந்த மாதம் பிறந்து 2 நாள்லேயே உங்களுக்கு அஷ்டமச்சனி விலகிறதுனால உங்களுக்கு பல அனுபவங்கள் உணர்வு பூர்வமாகவும் அது உங்கள் மனசை கலங்கடிக்கிற மாதிரியும் ரொம்ப கஷ்டத்தை பார்த்தும் நீங்கள் இந்த 2.5 வருஷத்தை கழிச்சிட்டு உங்களுக்கு இந்த அனுபவங்களும் இந்த உணர்வும் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தரப்போகுது. இனி வரப்போகிற காலங்களில் அதுக்கு அஸ்திவாரம் இடுற மாதிரி தான் இந்த முதல் மாதமான தை மாதம் உங்களுக்கு அமைய போகிறது. உங்களுக்கு கிடைச்ச பாடத்தையும் அனுபவத்தையும் வச்சு வாழ்க்கையோட வெற்றியையும் சரி, தொழிலில் வெற்றியாக இருக்கலாம், வியாபாரத்தில் வெற்றியாக இருக்கலாம், வேலையில் இன்க்ரிமெண்ட்டோ பதவி உயர்வோ எதுவாக இருந்தாலும் சரி, அதை எல்லாத்தையும் ஏற்ற மிகுந்த மாதிரி அமைச்சிக்கிறதுக்கான அடித்தளம் இடும் மாதமாக இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும். நம்மளோட வாழ்க்கை பயணமோ தொழில் வியாபாரம் வேலையோ அந்த பயணம் எல்லாமே நமக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணி அந்த நல்ல நேரத்தை சரியாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போது உங்களுக்கு நல்ல நேரம் தொடங்கி விட்டது அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு செவ்வாய் இந்த மாதத்தில் விரயஸ்தானத்தில் பயணம் செய்கிறாரு. செவ்வாய் விரயஸ்தானத்தில் பயணம் பண்ணும்போது நமக்கு கோபம் குறைவாக வரும். எங்கே எனக்கு கோபம் கம்மியாக வருது அல்லது கோபமே எனக்கு எங்கே வருது, நான் மூச்சிடவே சிரமப்பட்டேன், உங்களுக்கு தெரியாததா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாம், உண்மைதான். உங்களுக்கு அஷ்டமச்சனியில் எங்கே பேசுறது என்ன பண்ணுறது எப்படின்னு பல்வேறு குழப்பங்களும் நம்ம எதை தொடங்கினாலும் அதில் ஒரு பிரச்சனை சிக்கல் இந்த மாதிரி எல்லாமே இருந்திருக்கும். அது எல்லாமே விலகிருச்சு. அதனால நீங்கள் கோபம் குறைவாக வரும். அதனால ஏற்படுற பிரச்சனைகளோ கோபத்தால் எடுக்க வேண்டிய முடிவுகள் தப்பாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரியான நெகட்டிவ் இம்ப்ரெஷன் எதுவுமே வராது. ஒரு மனிதனுக்கு கோபம் கண்டிப்பாக வரணும். கோபம்ங்கிறது முன்கோபமாக நமக்கு இருக்கக்கூடாத தவிர கோபம் வரலாம். நம்மளோட தன்மானமும் சுயமரியாதையும் எங்கெல்லாம் கேள்விக்குள்ளாக்கப்படுதோ, எங்கெல்லாம் அது கேள்வி கேட்கப்படுதோ, அல்லது நம்மளோட தன்மானமும் நம்மளோட சுயமரியாதையும் எங்கெல்லாம் தட்டி எழுப்புறாங்களோ அப்பெல்லாம் நம்ம கோபப்பட்டு தான் ஆகணும். அது நியாயமும் கூட. நான் முன்கோபத்தை மட்டும் குறைச்சிக்கிங்கன்னு எப்போவுமே எல்லா ராசிக்குமே நான் அதிகமாக வீடியோவில் சொல்லுவேன். ஆனால் உங்களோட சுயமரியாதையும் தன்மானமும் எங்கெல்லாம் கேள்வி கேட்கப்படுதோ அங்கெல்லாம் நீங்கள் கோபப்படுறது ரொம்ப நியாயம். அதுதான் தர்மம், அதுதான் நீதி. மிதுன ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் 6 மற்றும் 11 குடையவர். அப்போ 6 குடையவர் விரயஸ்தானத்திலையும் 11 குடையவர் விரயஸ்தானத்திலையும் இருக்கும்போது என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தா, 6ஆம் இடம்ங்கிறது வம்பு வழக்கு எதிரிகள் தொல்லையை குறிக்கக்கூடியது. அந்த எதிரிகள் 12ஆம் இடமான மறைவு ஸ்தானத்துக்கு போயிடுறதுனால எதிரிகளின் தொல்லை நீங்கும். உங்களுக்கு ஏதாவது வழக்குகள் நடந்துகிட்டு இருந்தால் அது தொழில் சார்ந்து இருக்கலாம், அல்லது உங்களோட குடும்ப வாழ்க்கை சம்பந்தமான வழக்குகள் எதுவாக இருந்தாலும் ஒன்று வழக்கை அவங்களே வாபஸ் வாங்கிடுவாங்க, அல்லது நீதிமன்றத்தில் உங்களுக்கு தீர்வு கிடைச்சிடும். இல்லைன்னா நீதிமன்றமே நிறைய வழக்குகளை ஒரே நாளில் கொண்டு வந்து தீர்வு காணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தீர்வு கண்டுபிடிச்சி உங்கள் வழக்குகள் எல்லாமே முடிகிற மாதிரி மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி 11ஆம் அதிபதி 12இல் இருந்தால், விரயஸ்தானத்தில் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஆசைக்காக நம்ம நிறைய செலவு செய்வோம், நம்மளோட கனவுகள் அதுக்காக நம்ம நிறைய செலவு செய்வோம், நம்ம வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு நீங்கள் செலவு செய்வீங்க, உங்களை அழகுபடுத்திக்க நீங்கள் செலவு செய்வீங்க. அது மாதிரி எல்லா செலவுகளும் உங்களுக்காகவும் உங்கள் ஆசைக்காகவும் செய்யக்கூடியதாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ 5ஆம் இடத்துல கேது இருக்கிறார். 5ஆம் இடத்துல கேது இருந்தால் பெண் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்போ மிதுன ராசிக்காரர்கள் யாராவதும் கர்ப்பவதியாக இருந்தால் அவங்களுக்கு இப்போ பிறக்க போகிற குழந்தை பெண் குழந்தையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதே நேரத்தில் அந்த குழந்தை பிறக்கும் பொழுது அதிக ஞானமும் கடவுள் பக்தி மிகுந்த குழந்தையாகவும் கண்டிப்பாக பிறக்கும். அப்போ அறிவுள்ள குழந்தை கடவுள் அனுகிரகத்தால் நமக்கு கிடைக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு தெய்வத்தின் நாமத்தை, அதாவது தெய்வத்தின் பெயரை நீங்கள் சூட்டி மகிழணும். அந்த மாதிரி பெயர்களை வைக்கணும். தமிழ் பேரை வைங்க. முடிஞ்ச வரைக்கும் வடமொழி கலப்பு இல்லாத பேர், வாயில நுழையாத பேர், மாடர்னாக இருக்கணுங்கிறதுக்காக சில பேர்லாம் நீங்கள் தேர்ந்தெடுத்து வைக்காதீங்க. உங்கள் ராசி அதிபதியும் நாலுக்குடையவருமான புதன் பகவான் இந்த மாதத்தில் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். அந்த 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை துணைக்கு தேவையான விஷயங்கள் ஏதாவது செஞ்சு கொடுப்பீங்க. அவங்க கேட்ட பொருட்கள் ஏதாவது வாங்கி கொடுப்பீங்க. அது தங்க ஆபரணங்களாக இருக்கிறதுக்கோ ஆடையாக இருக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதை வாங்கி நம்ம கொடுக்கறதுனால உங்கள் வாழ்க்கை துணை நிம்மதியாக இருக்கிறதுனாலையும் சந்தோஷப்படுறதுனாலையும் குடும்பத்தில் ஒரு அமைதியும் ஒரு சந்தோஷமும் பெரிய அளவில் உங்களுக்கு தென்படும். அரசு அலுவலர்கள், அரசு பணியாளர்கள், கவர்மெண்ட் டெண்டர் எடுக்கிறவங்க, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க அல்லது அதை சார்ந்து இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாசத்துல அசதி, சோம்பல், மறதி இந்த மாதிரியான தொந்தரவுகளில் நீங்கள் அவதிப்படுவீங்க. குறித்த நேரத்தில் நீங்கள் என்ன கமிட் பண்ணீங்களோ அதை செஞ்சு கொடுக்க முடியாமல் அல்லது மறந்துட்டேன்னு சொல்லி போய் உங்களோட ஹையர் அஃபீஷியல்கிட்ட திட்டு வாங்குற மாதிரியோ அல்லது ஆர்டரை இழக்கிற சூழ்நிலையோ ஏற்பட்டுரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஆர்டராக இருக்கலாம், உங்கள் வேலையாக இருக்கலாம், எல்லாத்தையுமே ஒரு டைரியில் நோட் பண்ணி வச்சு என்னைக்கு கொடுக்கணும் அல்லது என்னைக்கு தரேன்னு நீங்கள் சொன்னீங்கிறத பார்த்து அதை நோட் பண்ணி கரெக்டாக டைரியை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அரசு பணி அல்லது அரசு சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுறவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாதமாக இந்த மாதம் இருக்கும். தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், நீங்கள் வேலைக்கு போகிறவராக இருக்கலாம், உங்கள் எல்லாருக்குமே நல்ல தொடக்கத்தையும் ஒரு உற்சாகத்தையும், அதாவது சிறந்த உற்சாகத்தையும் மனதில் ஒரு புத்துணர்ச்சியும் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். மாதத்தின் தொடக்கத்தில் ஒரு சில நாட்கள் உங்களுக்கு ஒரு சோம்பல், சுறுசுறுப்பு குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். கண்டிப்பாக இனி வரப்போகிற காலங்கள் உங்களுக்கு பொன்னான காலமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து நான் வந்து ஜெயிச்சிட்டேன், நான் வெற்றி பெற்றுட்டேன், இனிமேல் எனக்கு எல்லாமே வசந்த காலம்தான், இனிமேல் எனக்கு எல்லாமே பொற்காலம்தான் அப்படின்னு சொல்லி பிரபஞ்சத்துக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிங்க. உங்கள் மனசுக்கு நீங்களே ஆறுதல் சொல்லுங்கள். உங்கள் மனசுக்கு நீங்களே தெம்பை உருவாக்குங்க, தைரியத்தை உருவாக்குங்க. நம்பிக்கைங்கிற விதையை நீங்கள் ஆழமாக விதையுங்க. அது சிறந்த பயிராக கண்டிப்பாக முளைத்து துளிர்விட்டு ஆள் போல் வளர்ந்து அருகு போல் கண்டிப்பாக வளரும். கவலையே பட வேண்டாம். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்தளவில் மத போதகர்களாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம், ஒரு கலையை சொல்லி கொடுக்குறவங்களா இருக்கலாம், கோவில் நிர்வாகத்தில் ஈடுபடுறவங்களா இருக்கலாம், இவங்க எல்லாருக்குமே பேரும் புகழும் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக எந்த ஒரு ப்ராஜெக்டை நீங்கள் செஞ்சிருந்தாலும் அந்த ப்ராஜெக்டில் இருந்த சுணக்கம், அதில் உங்களுக்கு ஏற்பட்ட கெட்ட பேர், உங்களால் ஏற்பட்ட நஷ்டம், அது எல்லாத்தையும் நீங்கள் ஈடு செஞ்சு புது ப்ராஜெக்ட் செஞ்சு அதை காம்பன்சேட் பண்ணுவீங்க. நின்று போன ப்ராஜெக்ட் எது இருந்தாலும் சரி, அது சின்னது பெருசுன்னு பார்க்க வேண்டாம். அதை எல்லாத்தையும் நீங்கள் தூசு தட்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த ப்ராஜெக்டெல்லாம் நீங்கள் கிடப்பில் போட்டிங்களோ அது எல்லாமே கலைத்துறையினருக்கு மிகப்பெரிய ரீஸ்டார்ட்டை கொடுக்கும். அது பெரிய அளவில் ரீச் ஆகும். அதை எல்லாமே நீங்கள் பயன்படுத்திங்க. உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிச்சிடும். அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. வரப்போகிற மாதங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்றம் மிகுந்த மாதங்களாகவே அமையும். அதனால் கவலை வேண்டாம். நீங்கள் எனர்ஜியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது தை மாதம் 7, 8, 9, அது ஜனவரி மாதத்தில் 21, 22, 23, இந்த 3 நாட்களும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். பணவரவு வந்து january 28, 29, தை மாதத்தில் 14, 15 ஆகிய தேதிகளில் வந்து உங்களுக்கு பணவரவு தாராளமாக இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் சரியாக பிளான் பண்ணிக்கணும். இந்த எச்சரிக்கையாக இருக்கிற நாட்கள்னு நான் சொன்ன நாட்களில் அன்றாட பணிகள் என்ன இருக்கோ அதை செய்கிறதுல எந்த தயக்கமும் வேண்டியதில்லை, எந்த குழப்பமும் வேண்டாம். நீங்கள் பேசுகிறது, வண்டியில் போகிறது, புதுசாக எந்த முயற்சிகளையும் ஈடுபடாமல் இருந்தால் போதும். மற்றபடி நீங்கள் அன்றாட பணிகள் செய்கிறதுக்கு எந்த ஒரு தடையும் அல்லது எந்த ஒரு தாமதமும் வேண்டியதில்லை. இந்த மாதத்தில் எல்லா தொடக்கங்களுமே உங்களுக்கு சிறப்பான வளர்ச்சியும் தரணும். அது உங்களுக்கு நம்பிக்கை தரணும். தொடக்கமே உங்களுக்கு மிக மிக சிறப்பாகவும் ஏற்றம் மிகுந்ததாகவும் இருக்கிறதுக்கு இந்த மாதத்தில் முதியோர் இல்லத்துலேயோ அல்லது கோவில்களில் போய் நீங்கள் குப்பை சேகரிக்கிறதுக்கு தொட்டி வாங்கி கொடுக்கறது, அல்லது அதுக்கான ஒரு கை ரிக்ஷா வாங்கி கொடுக்கறது, இல்லை எலக்ட்ரிக் வண்டி ஒன்று வாங்கி கொடுக்கறதோ, இந்த மாதிரி உங்கள் பொருளாதாரத்துக்கு எது முடியுமோ அதை வந்து நீங்கள் வாங்கி முதியோர் இல்லம் அல்லது கோவில்களுக்கு நீங்கள் தானமாக கொடுங்க. உங்களோட தொடக்கம் அஷ்டமச்சனி விலகியதன் விளைவு அது வந்து உங்களுக்கு சிறப்பான தொடக்கத்தை தரும். இந்த 2.5 வருஷம் பட்ட கஷ்டம் எல்லாமே வந்து உங்களுக்கு சூரியனை கண்ட பனி போல ரொம்ப வேகமாக விலகி நல்ல மாற்றங்களுக்கான தொடக்கம் இந்த மாதத்தில் உறுதியாக அமையும். இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் வந்து செஞ்சுட்டு வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் காண போகிறீங்க. அந்த உத்வேகத்தோடு இந்த மாதத்தை தொடங்குங்கன்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.